திருப்பூர் ரிதன்யாவிற்கு சொல்வதற்கு ஏதுமில்லை. ஆனால் என் மகளிடம் சொல்ல எனக்கொரு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. படிப்பின் மீதான ஆர்வம் எதுவரையில் இருக்கிறதோ அதுவரை உன் விருப்பம் போல் படிக்கலாம். அப்பா நன்கறிவேன், நானோ அம்மாவோ தம்பியோ உன் வாழ்வின் ஒரு கட்டம் வரையில் மட்டுமே வருவோம். உனக்கான என் சேமிப்புகள் கூட ஏதோ ஒரு தருணத்தில் கரையும். கற்றறிவு மட்டுமே உன் கடைசி நாள் வரை கூட வரும்.
படிப்பிற்கு பின்பு உன் பொருளாதார தேவையை நீயே பூர்த்தி செய்யும் வேலை மிக அவசியம். அது உன் தகப்பனையோ வாழ்க்கைத் துணையோ சார்ந்திடாத ஒன்றாக இருக்க வேண்டும். படிப்பும் வேலையும் சரியாக அமைந்த ஒரு காலகட்டத்தில் கரடி பொம்மைகளை தூக்கி எறிந்துவிட்டு மனிதர்களை நீயே படித்து தெளிந்திருப்பாய். உனக்கு முதிர்ச்சியான பக்குவமும் சமூகத்தின் சூழலை ஆராயும் சுய அறிவும் பெற்றிருப்பாய். அதன் பேரில் எடுக்கும் மணவாழ்க்கையின் முடிவுகளில் என் குறுக்கீடுகள் எதுவும் நிகழாது.
உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் மனதாலும் உடலாலும் தொடர்ச்சியாக காயப்படுகிறாயோ அதிலிருந்து சுயமாக தைரியமாக வெளியே வரலாம். எனக்கேதும் இதில் கண்ணியக் குறைவோ மானக்கேடுகளோ ஒரு நாளும் வராது. உன்னை ஒருபோதும் குடும்ப பெருமைகளை பேசி உணர்வு சிறைகளில் தள்ளமாட்டேன்.
உனக்கு பொருத்தமான வாழ்க்கை முறையில் அறத்தப் பழசான காலாவதியான விஷயங்களை தகப்பன் என்கிற உரிமையில் திணிக்க மாட்டேன். இதையெல்லாம் உனக்கு வாட்ஸ்அப் செய்து வைக்கிறேன். இதை முழுவதும் படிப்பாய். ஆனால் முழுவதுமாக புரியுமா என்றால் கொஞ்சம் காலமாகும். எப்போதெல்லாம் வாழ்க்கையில் பயம் கொள்கிறாயோ அப்போது இதை எடுத்து படித்துப் பார்.
ஏதாவது ஒரு வார்த்தை அப்பாவின் பெயரில் உன்னுடன் இருக்கும். கடைசி வரை வாட்ஸ்அப்பில் காமெடி ரீல்ஸ் மட்டுமே அப்பாவிற்கு ஷேர் செய். ஒரு நாளும் அழுது கொண்டு வாய்ஸ் மெசேஜ் போடாதே. இங்கே அழுவதற்கு எதுவுமில்லை, வாழ்வதற்கு நிறைய இருக்கிறது. பெண் பிள்ளைகளை பெற்ற அப்பாக்களுக்கு இது சமர்ப்பணம். இந்த பதிவு என்னை மிகவும் பாதித்ததால் இதை மீள்பதிவு செய்கிறேன். நன்றி. ப.வெங்கடேசன்.